பொதுவாக ரிஷபம் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்ரன் lord of one and six, அதாவது சுயஸ்தானம். உங்க ராசியாதிபனும் சுக்ரன் தான், அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபனும் சுக்ரன் தான். அவன் இப்ப திக்பலம் பெற்று மூணாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்றது வந்து பாருங்க, இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வந்து அமர்றாரு. ஏறக்குறைய செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல தான் இருக்கார். அப்ப lord of one and six என்ன பண்ண போறாரு மூணாம் பாவத்துல அப்படின்னா, இது நான் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரெண்டரை வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம், பேக்கப் பண்ணிக்கோங்க பேக்கப் பண்ணிக்கோங்க நான் சொல்லிட்டே இருப்பேன். காரணம் என்ன, சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. ஆஹ் அதுக்கு மேல அங்க கேது இருக்காரு. இது வந்து சிம்மத்திலேயே சூரியன் தன் சொந்த வீடான சிம்மத்துல இருக்கார். அப்ப இந்த சூரியன் புதன் சேர்க்கை, இந்த புத் ஆதித்ய யோகத்தினால ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன ஆகும் வந்து பாருங்க, நமக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றத ராகு ஏற்படுத்துவாங்க. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு, இன்னும் கொஞ்சம் குரு அதை என்ஹான்ஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். அதுல ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல பெயர்ச்சியாகி இருக்காரு. கடகத்துல திக்பலம் பெற்று அமர்ந்திருக்காரு. பொதுவா ரிஷபம் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் lord of one and six, அதாவது சுயஸ்தானம். உங்க ராசியாதிபனும் சுக்கிரன் தான், அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபனும் சுக்கிரன் தான். அவன் இப்ப திக்பலம் பெற்று மூணாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்றது வந்து பாருங்க, இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வந்து அமர்றாரு. ஏறக்குறைய செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல தான் இருக்கார். அப்ப lord of one and six என்ன பண்ண போறாரு மூணாம் பாவத்துல அப்படின்னா, நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பொதுவாக யோசிப்பாங்க, ஆஹ் நம்மளோட ராசி அதிபன் மூணாம் பாவத்துல உட்கார்றது மைனஸா போயிடுமேம்மா அப்படின்னு. பெருசா மைனஸாலாம் போறது இல்லம்மா. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, மூணாம் பாவத்துல அவன் போய் உட்கார்ந்தாலும் நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் அதிகமாகும். பொதுவாக நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது அப்படின்னும் போதேம்மா நம்மளால பெரிய விஷயமும் ஒரு பிஸ்கோத்து மேட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஒரு பிஸ்கோத்து மேட்ரு பையங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்ம பேச பேசுறத வந்து குலைக்கையில நம்ம கேட்போம். எங்கள் ஸ்டாஃப்ஸில் அடிக்கடி சொல்லுவாங்க, மே ஏம்மா இது என்னம்மா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடாக இருக்கே மேம், இதெல்லாம் ஒரு காம்ப்ளிகேஷனா, இதெல்லாம் ஒரு பிஸ்கோத் மேட்ரு மேடம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நம்மளுக்கு நம்ம தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க சார்ந்த ஒரு ஆதாயம், அவங்க சார்ந்த ஒரு முன்னேற்றம், அவங்க சார்ந்த அவங்க ரிலேட்டடாக ஒரு மகிழ்ச்சி, அவங்க ரிலேட்டடாக ஒரு குதூகலம், அவங்க ரிலேட்டடாக ஒரு நற்செய்தி அப்படின்றது வரும். அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஃபிசிக்கலி, மென்டலி, மாரலி, இமோஷ்னலி ஏதோ ஒரு விதத்தில் அவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கடன் கடனை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இந்த டோட்டலாக இந்த ரெண்டரை வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம். இது நான் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரெண்டரை வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம், பேக்கப் பண்ணிக்கோங்க பேக்கப் பண்ணிக்கோங்க நான் சொல்லிட்டே இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னு இதில் நிறைய பேர் போடுறீங்க, ரெண்டரை வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம்னு சொல்றீங்க, இது வரைக்கும் எதுவும் நல்லது நடக்கலையேம்மா அப்படின்னு. நல்லது நடக்குங்க. சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார், வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதும் நம்மளுக்கு நல்லதுதான். அது என்னன்றது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அப்போ ரெண்டரை வருஷம் பொதுவாக வந்து பாருங்க, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கும்போது, சாதகமாக இருக்கும்போது நம்ம நிறைய ஒர்க் அவுட் பண்ணி, அதாவது நிறைய நம்ம சின்சியராக டெடிக்கேட்டடாக ஹானஸ்டாக வேலை செஞ்சு நம்ம அதனோட வருமானம் அப்படின்றது சேர்த்து வச்சுக்கணும். அப்போ இந்த lord of one and six மூணாம் பாவத்தில் வந்து மறையிறாரு அப்படின்னாலும் நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கடன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்க கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு படாத பாடுபட்டு செலுத்த ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேற என்ன ப்ளஸ், நம்ம நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்மளோட தம்பி தங்கச்சி சார்ந்த ஏதோ ஒரு ப்ளஸ் அப்படின்றது வரும். இது அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்ல அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க, பொருத்தி பாருங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல நான் சொல்றது பாசிட்டிவா வரும். புரியுதுங்களா? நம்ம சுய ஜாதகத்துல நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, தசை நல்லா இருக்கோ தசை நல்லா இல்லையோ, கோச்சார ப பிரகாரம் வர்றது அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் சாலிடாக கொடுத்துரும். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, ஆவணி மாதம் பதினாலாம் தேதி ஏறக்குறைய ஆவணி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி முடியும் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது இருக்கும். இந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. ஆஹ் அதுக்கு மேலே அங்கே கேது இருக்காரு. இது வந்து சிம்மத்திலேயே சூரியன் தன் சொந்த வீடான சிம்மத்துல இருக்கார். அப்ப இந்த சூரியன் புதன் சேர்க்கை இந்த புத் ஆதித்ய யோகத்தினால ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன ஆகுது, நாலாம் பாவம். என்னோட கம்ஃபர்ட்டை நான் அதிகப்படுத்திப்பேன். எதனால? என்னோட புத்திசாலித்தனத்தினால. என்னோட அம்மாவோட ரிலேஷன்ஷிப்பை நான் மேன்மைப்படுத்திப்பேன். எதனால? என்னோட ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுனால, என்னோட ஆக்கப்பூர்வமான அறிவுனால, என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற ரிஷபராசி குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்பு மேல நாட்டம் அப்படின்றது கொஞ்சம் வரும். இப்பத்திய காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு படிப்பே வந்து உயிர் அப்படின்னு சொல்றதுக்கு அளவுக்கு இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. நம்மளாம் படிக்கும்போது இருந்த மாதிரி இல்லை காலம் இப்போ, இல்லைங்களா? அப்ப குழந்தைங்களுக்கு நாட்டம் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னாலே பெற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வரவேற்கணும். என்னத்த பண்ண, நீ என்னத்த படிச்சிட்டியா, எதிர் வீட்டுக்கார பிள்ளைய பாரு, பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைய பாரு, எப்படி உழுந்து உழுந்து படிக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. பிள்ளைங்களை எப்பயுமே யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு குழந்தையும் யூனிக், நம்மள மாதிரி தான். நம்ம எல்லாருமே யாரையும் யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாரும் லேடிஸாக இருந்தாலும் நான் வேற, நீங்க வேற, அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? தனித்தன்மை அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி திறமை அப்படின்றது உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே திறமைசாலி, உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே புத்திசாலி, உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே ஆக்கப்பூர்வமானவங்க அப்படிதான் நினைக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கோங்களேன், எனக்கு ஒரு திறமை இருக்கும், உங்களுக்கு ஒரு திறமை இருக்கும், எதிர் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு திறமை இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் நம்ம முட்டாளா தெரியும். எப்போ நம்மளோட திறமையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோமோ அப்போ நம்ம பெரிய புத்திசாலி அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஸோ ரிஷபம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் திறமையை நீங்கள் கண்டுபிடிங்க. இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்கள் திறமையை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது என்னோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் ஆர்டராக கூட நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவத்தில் செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் செவ்வாய். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏறக்குறைய இருபத்தி எட்டு வரைக்கும் அந்த சுக்கிர பயிற்சி முடியும் வரைக்குமே ஒரு முக்காவாசி நாட்களுக்கு மேலே அவர் கூட டிராவல் பண்ணுறாரு. அப்போ அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னும் போது பூர்வீக சொத்து பற்றி ஏதாவது இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு அது ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தைங்க ரொம்ப அடமண்ட்டாக நம்ம கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம என்ன பண்ணணும், ஆர்கியூ பண்ணக்கூடாது. நீங்கள் ஆர்கியூ பண்ணாதானே குழந்தைங்க ஆர்கியூ பண்ணும். பொதுவாக ரிஷபம் ஆர்கியூலாம் பண்ண மாட்டீங்க, கெஞ்சுவீங்க. நம்ம கெஞ்சினாலே அதுங்க மிஞ்சும். என்ன பண்ண முடியும், நம்ம கெஞ்சுறதும் வேண்டாம், அதுங்க மிஞ்சறதும் வேண்டாம். அதுங்க போக்கு அதுங்க போக்குலேயே போயிட்டு நம்ம படிங்க, நல்லா படிக்கணும்ப்பா, படிச்சா நீ நல்லா இருப்பப்பா, படிக்கலனா எனக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி நாசுக்கா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து நாசுக்கா சொல்கிறது புத்திசாலித்தனம், சிரிச்சிட்டே பேசிடுறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே பத்து தொழில் ஸ்தானத்தில் ராகு, பத்துல ஒரு பாவியேனும் இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ வந்து பாருங்க, நமக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றத ராகு ஏற்படுத்துவாங்க. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு, இன்னும் கொஞ்சம் குரு அதை என்ஹான்ஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னும் போது நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஆனா அங்க லாபத்தை கொடுக்க போறவன் சனி. நீ வேலை செஞ்சா மட்டும்தான் கொடுப்பான். எனக்கு லாபஸ்தானத்துல சனி கோச்சார பிரகாரம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், நான் சும்மா இருப்பேன், எனக்கு லாபத்தை கொடுப்பான்னா கொடுக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சனி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்கா. அப்ப அந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுலயும் நம்மளுக்கு ஒரு பிளஸ்லாம், lord of nine and ten, ஒன்பதாம் பாவம், அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். வக்ரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது என் தொழில் சார்ந்த ஆசைகள் நிறைய இருக்குன்னா அதை நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு குடும்ப குருவா இருக்கார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல பிரிஞ்ச சொந்தம் இணையும், ஆஹ் ரொம்ப நாளாச்சுங்க சொந்தம் வந்து விட்டு போய் டச்சு விட்டு போய் அப்படின்றதுல கூட பேச்சளவுலேலானும், அதாவது பேச்சு அளவுலனாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணாம் பாவம் சுக்கிரன் கொடுக்குற நல்லதோட கூட இத்துணை கிரகங்களும் நம்மளுக்கு நல்லது கொடுக்க போறாங்க, நல்லது மட்டுமே கொடுக்க போறாங்க. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பெயர்ச்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட். இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் ஐம்பது சதவீதம்மா, சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.